அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில பிறப்பு கால லக்னம் நமக்கு எதுவா இருந்தாலும் பரவாயில்லைங்க, இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்மளுக்கு எது போதோ அதுல இருந்து பலன் ப்ரிடிக்ஷன் பாக்குறப்ப நமக்கு வந்து பலன்கள் வந்து துல்லியமா வரும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பன்னிரெண்டு அட்சய லக்னத்திற்குமான சனி பயிற்சி பலன்கள், ராகு கேது பயிற்சி பலன்கள் போட்டிருந்தோம். இப்போ அட் பர்சன்ட்ல பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி பலன்கள் போடுறோம். சரிங்களா? அந்த இதில் இன்னைக்கு வந்து சிம்ம அட்சய லக்னம் போறவங்களுக்கான குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்க்க போறோம். சரிங்களா? மற்ற ஏனைய அட்சய லக்னக்காரங்கள் அனைவருமே அனைத்து லக்னத்துக்கும் போட்டு முடிச்சாச்சு. நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமாக கன்னி அட்சய லக்னத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ எங்க வந்துட்டோம்னா இப்படியே சுத்தி இப்படி வந்துட்டோம், இங்க வந்துட்டோம். சரிங்களா? சிம்மம் அப்படிங்கிற அந்த அட்சய லக்னத்துக்கு சொந்தக்காரர் யாருன்னா சூரியன். சூரியனை பத்தி உங்களுக்கு தெரிய தேவையில்ல, சுத்திக்கிட்டே வருவார், பம்பரமா வருவார். இன்னைக்கு எங்க போய்கிட்டு இருக்காங்க இந்த கோச்சார சூரியன் அப்படின்னா சித்திரை மாசம். சரிங்களா? அப்படின்னா இந்த அட்சய லக்னத்திற்கு பாக்கியம் அப்படிங்கிறதுல போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த சிம்ம அட்சய லக்னத்திற்கு சிம்மம் அப்படிங்கிற சூரியனுக்கு அதீதமான பகையாளி யார் அப்படின்னோம்னா நம்முடைய குரு பகவான். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஐயா ஆஹ் திருமண பொருத்தம் அப்படிங்கிற ஒரு பார்த்தீங்கன்னா எந்த திசைக்கு எந்த திசையை பொருத்தக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சூரிய திசைக்கு குரு திசையை பொருத்தக்கூடாதுன்னு போட்டிருப்பாங்க. அதுல இருந்து நீங்க புரிஞ்சிருப்பீங்க இந்த ரெண்டு பேரும் எப்படிப்பட்ட நண்பர்கள் அப்படின்னா ரெண்டு பேருமே எதிர்மறையான தன்மை கொண்டவங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் சிம்ம அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு என்ன செய்ய போறாரு அப்படின்னு பார்க்க போறோம். அப்படின்னா சிம்ம அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு சூரிய பகவான் நல்ல ஆதிபத்தியம் பெற்றவர். சரிங்களா? ஒன்றுங்கிற ஆதிபத்தியம் பெற்றவர். குரு அப்படிங்கிறவர் ஐந்து எட்டு அப்படிங்கிற இரு வேறு ஆதிபத்தியங்கள் கொண்டவர். சரிங்களா? அப்படிப்பட்ட ஆதிபத்தியம் கொண்ட நம்மளுடைய குரு பகவான் பதினொன்னாம் இடம் அப்படிங்கிற நல்ல ஸ்தானத்துக்கு வர்றாங்க. அப்படின்னா அவர் ஐந்துங்கிற வேலையவும் எட்டுங்கிற வேலையவும் பதினொன்னாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருந்து செய்யணும். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இது வரைக்கும் குழந்தை இல்லைங்க அப்படின்னா அப்படிப்பட்டவங்களுக்கு குழந்தைய கொடுக்குற ஸ்தானத்துக்கு குரு பகவான் வர்றாரு. ஏன்? அவர் தான் ஐந்தாம் அதிபதியும் கூட. அப்படி இருக்கிறனால ஐந்தாம் அதிபதியாக இருக்கின்ற குரு பகவான் பதினொன்னாம் வீட்டிலிருந்து தன் பார்வை வீச்சுனால ஏழாம் பார்வையின் மூலமாக ஐந்தை பார்ப்பதனாலையும், ஐந்தாம் பார்வையின் மூலமாக மூன்றை பார்ப்பதனாலையும், ஒன்பதாம் பார்வையால ஏழை பார்க்கறதுனாலையும், சரிங்களா, நம்மளுக்கு வந்து ஒரு சில நன்மைகளும் உண்டு, ஒரு சில தீமைகளும் உண்டு. ஏன்? இவர் தான் ஐந்து எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அப்படின்னா அஞ்சுங்கிறதையும் கொடுக்கணும், எட்டுங்கிற பிரச்சனையும் கொடுக்கணும். கோச்சாரத்துல நம்மளுடைய சனி பகவான் எங்க போறாங்க அப்படின்னா அட் பிரசன்ட்ல அதாவது ஆறு ஏழு அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்ட சனி பகவான் எட்டாம் இடத்துல போறாங்க. சரிங்களா? இப்படி போகும் பொழுது நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னோம்னா எட்டாம் இடத்துல ஏற்கனவே கோச்சார சனிவான் போய்கிட்டு இருக்காங்க. இப்ப ஐந்து எட்டுக்கு ஆதிபத்தியம் கொண்ட குரு பகவான் எங்க இருக்கிறாங்க அப்படின்னா நம்முடைய பதினொன்றாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையாக எங்க பார்க்காங்க? ஏழை பார்க்காங்க. இதுதாங்க முக்கியமான பாயிண்ட். ஏன் இந்த ஏழை பார்க்கணும் அப்படின்னா இங்க வந்து லவ் அண்ட் அஃபெக்ஷன் உண்டு, ஒரு பிரச்சனைகளும் உண்டு. ரெண்டு வேலையும் ஒரு செய்யணும், அஞ்சையும் செய்யணும் எட்டையும் செய்யணும், சரிங்களா? அப்போனா குருவை நம்ம வளப்படுத்தும் பொழுது என்ன செய்யும்? வருகின்ற பிரச்சனை கொஞ்சம் குறைச்சு கொடுப்பாரு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன்? அவர் நிற்கின்ற இடம் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற லாபஸ்தானம், மகிழ்ச்சி ஸ்தானம். அப்படி இருக்கிறனாலையும் கோச்சார ராகு பகவான் அப்படிங்கிறவரு முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இங்கிருந்து இங்க மாறுறாங்க, கேது பகவான் இங்கிருந்து இங்க மாறுறாங்க. இதை பத்தின பயிற்சி பங்கு போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. அப்படின்னா ஏழாம் இடத்துல வர ராகு பகவான் தன் பார்வைச்சால லக்னத்தை பார்ப்பனால ஜாதகருக்கு ஒரு நல்ல ஒரு தைரியத்தன்மை கொடுத்துருவாங்க. இதே நேரத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரு பகவான் வந்து இந்த மூன்றாம் இடத்தை பார்வை கொள்றதுனால ஐந்தாம் பார்வையால, சரிங்களா? அப்போனா ஆணுறுப்பு விரைப்புத்தன்மை எதையும் தைரியமா செய்கின்ற தன்மைகள் அனைத்துமே கிடைக்கும். அப்படி இருக்கிறனால இதனால் வரைக்கும் குழந்தை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு இப்ப குழந்தை உண்டாவதற்கான காலம். அப்புறம் என்ன செய்யணும்? ஐந்து அப்படிங்கிற குலதெய்வம் கோயில்ல, எட்டு அப்படிங்கிற தீப ஜோதி வழிபாடு, திருமுடி காணிக்கை வழிபாடு, பூமுடி காணிக்கை வழிபாடு, கோயில் சார்ந்த ஒரு மறைமுக கைங்கரியங்கள் செய்யும் பொழுது குலதெய்வத்தின் அருளால ஒரு குழந்தை செல்வம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல காலமாக குரு போறாரு அப்படின்னு புரியணும். அப்படின்னா ஜாதகர் அப்படிங்கிற ஒன்றாம் அதிபதிக்கு பதினொன்னுலையும், இரண்டு அப்படிங்கிற வருமான ஸ்தானத்திற்கு குடும்பஸ்தானத்திற்கு அவர் எங்க போறாருன்னா பத்து அப்படிங்கிற அழுத்தங்கள் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இன்னொன்னு ரெண்டுங்கிற வருமானம் தொழில் மூலமாக வருது, ஒரு அழுத்தத்தோட வருது அப்படின்னா இரண்டுக்கு பத்து, இல்ல மூத்த சகோதர சகோதர வழியில ஒரு லாபங்கள் பத்துக்கு இது இரண்டாம் வீடு தான் பதினொன்னு. அப்படின்னா தொழில் லாபங்கள் அதன் மூலமாக ஜாதகருக்கு மகிழ்ச்சி உண்டு. இருந்தாலும் அதுல இருந்து ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இருக்குது, ஒரு அழுத்தம் உண்டுங்கிற புரியணும். அப்படின்னா ரெண்டுங்கிற குடும்பம் சார்ந்த, ரெண்டுங்கிற உணவு சார்ந்த, ரெண்டுங்கிற படிப்பு சார்ந்த ஒரு சில அழுத்தங்கள் வந்து ஜாதகர் சந்திக்கணுங்கிற பிராப்தம். ஏன்னா ஐந்துக்குரியவர் அவர் தான், எட்டுக்குரியவர் அவர் தான். ஐந்து எட்டு ஆதிபத்தியம் பெற்ற குரு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு புரியணும். இதெல்லாம் நல்ல இடத்துக்கு வர்றாங்க, சரிங்களா? அப்புறம் மூன்றாம் இடம் அப்படிங்கிற தைரிய வீரிய வெற்றி விஜயஸ்தானத்திற்கு, போட்டித் தேர்வு சார்ந்த ஸ்தானத்திற்கு இவர் வந்து எங்க வர்றாங்கன்னா பாக்கியம் அப்படின்னு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாங்க. நாலு அப்படிங்கிற சொத்து சுகம் ஸ்தானத்திற்கு, அம்மா ஸ்தானத்திற்கு இவங்க எங்க வந்துடுறாங்கன்னா எட்டாம் வீட்டுல வர்றாங்க. அப்படின்னா மூத்த சகோதரம் அட்சய லக்னத்துக்கு பதினொன்னுங்கிற மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானம். அப்படின்னா ஒரு சொத்துக்கள் ஏதேனும் பங்கு பாகம் பிரிக்கணும் அண்ணன் தம்பிக்குள்ள அப்படின்னா, அதாவது சொத்துங்கிறது நாலு, அப்படின்னா ஏதாவது ஒரு இது வருதுன்னா மூத்த அண்ணனுக்கும் இவருக்குமான புரிதல் சரியாக இருக்காது அப்படின்னா உணரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான்காம் வீட்டிற்கு பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிற மூன்றாம் பாகம் மாறதுனால சொத்துக்கள் ஏதேனும் பங்கு செலுத்தும் பொழுது அங்க என்ன ஆகும்னா, இளைய சகோதர சகோதரர்கள் சார்ந்து மூத்த சகோதர சகோதரர்கள் சார்ந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எழும் அப்படின்னு புரியணும். இதை நம்மளுடைய மூத்த குருமார்கள் ஒரு வீடியோ பதிவாகவே போட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி ஒரு ஓரலா வாயிட்டு சொல்லியிருப்பாங்க, அதை ரீகால் பண்ணிப்பாங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்த பதிவு, சரிங்களா? அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வர்றோம்னா, நாலு அப்படிங்கிற சொத்து சொத்து இருக்கு, குரு பகவான் எட்டு அப்படின்னு இருக்கனால ஏதேனும் சொத்துக்கள் வாங்கும் பொழுது நம்முடைய மூத்த சகோதர சகோதரிகள் நம்மளுக்கு ஒரு மறைமுக எதிரி போல் செயல்படுவார்கள் அப்படிங்கிறதையும், நம்மளுக்கு வந்து சொத்துக்கள் வாங்கும் பொழுது இளைய சகோதரம் அப்படிங்கிறது நாலுக்கு பன்னிரெண்டாம் நாள எதிர்பாராத விரயங்களை உண்டாக்குவாங்க அப்படின்னு புரியணும். இன்னொன்று, குரு வந்து தன்னோட ஐந்தாம் படல மூன்றை பார்க்குறாங்க அப்படின்னா அங்கே ஒரு பிரச்சனைகளும் உண்டு, சந்தோஷங்களும் உண்டு அப்படின்னு புரியணும். ஏன்னா குரு ஐந்து எட்டுக்குரியவர், சரிங்களா? அதை புரிஞ்சுக்கணும். அப்படின்னா ஐந்து அப்படிங்கிற குழந்தை ஸ்தானத்திற்கு நம்ம பையன் இருக்காங்க, அவன் சொல்லுகின்ற செயல் எல்லாமே நம்மளுக்கு சந்தோஷம் தரும்படியாக இருக்கும். ஏமா நான் நல்லா படிச்சிட்டேன், இந்த இடம் நல்லா பரிச்சையிட்டேன், எல்லா பரீட்சையும் வின் பண்ணிடுவேன், ஏமா நான் எனக்கு பிடிச்ச எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு. இப்போ திருமணத்துக்கு வரணும் பார்த்துட்டே இருப்பாங்க, எனக்கு கல்யாணம் வேண்டாம் வேணாம்னு சொல்லிட்டு இருப்பான். திடீர்னு சரிம்மா நீ பொண்ணை பாருமா நான் கல்யாணம் முடிக்கிறேன்பான். இப்படி நம்ம குழந்தை சைடுல இருந்து வருகின்ற அனைத்து விஷயங்களுமே ஜாதகருக்கு மகிழ்ச்சி தருவது போல ஒரு உந்து சக்தி குருவின் அருளால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு புரியணும், சரிங்களா? அப்பனா ஆறாம் இடம் அப்படிங்கிற கடன் நோய் வம்பு ஸ்தானத்திற்கு அவர் வந்து எங்க வருவாங்க அப்படின்னா ஆறாம் இடத்துக்கு வருவாங்க. அப்படின்னா ஒரு கடன் நோய் வம்பு வழக்குகள் இப்படிதான் இருந்தது அப்படின்னா அது வந்து அது சார்ந்த பிரச்சனைகள் போய்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் ஜாதகர் சந்தோஷமா தான் இருப்பாரு. வர்றது வரட்டும், நம்மளோட தூக்கில போட போறாங்க, வர்றதுனால ஹேண்டில் பண்ணுவோம், பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் ஆற்றல் அப்படிங்கிறது வந்து இங்க வந்துடும், சரிங்களா? அப்படின்னா ஏழாம் இடம் அப்படின்னா கலத்தர ஸ்தானத்திற்கு ஐந்தாம் இடத்தை வரனால கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் நல்ல தன்மையில இருக்கும். எட்டாம் இடம் அப்படிங்கிற மறைமுக எதிரிகள் எதிர்பாராத திடீர் கோர்ட் கேஸ் வம்பு வழக்குகள் ஸ்தானத்திற்கு நாலுல வர்றாங்க. அட்சய லக்னத்துக்கு பதினொன்னுல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறதும். ஒன்பது அப்படிங்கிற தந்தை ஸ்தானத்திற்கு மூன்றாம் இடத்துலையும் அட்சய லக்னத்துக்கு பதினொன்னுல இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். பத்து அப்படிங்கிற தொழில் வியாபார ஸ்தானத்திற்கு பத்துக்கு ரெண்டு ஏஎல்பிக்கு பதினொன்று அப்படின்னா தொழில் மூலமாக ஒரு நல்ல வருமானங்கள் ஈட்டக்கூடிய காலமாக குரு போறாரு. பதினொன்றாம் இடத்திற்கு பதினொன்னுலேயே வர்றாரு. அப்படின்னா வேலையில ப்ரொமோஷன், செய்கின்ற தொழில லாபங்கள் அப்படிங்கிறது வந்து நல்லா இருக்கும். அப்படின்னா மூத்த சகோதர சகோதர தொடர்பு நிலைகள் இவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா சொத்துக்கள் அப்படின்னு வரும் பொழுது அது வந்து பிரச்சனை ஆயிடும். அம்மாவை பராமரிக்கிறது அப்படிப்ப அண்ணன் ஒண்ணு சொல்லுவாரு, இளைய சகோதர சகோதரம் ஒன்று சொல்லும். அப்படின்னா அம்மாவை பராமரிக்கும் பொழுது வருகின்ற எழுகின்ற பிரச்சனைகளை கவனமாக இருக்கணும். ஒரு வீட்டில் மூணு பேர் அண்ணன் தம்பி இருக்கிறாங்க அப்படின்னா அம்மாவை நீ பாரு நான் பாரு அப்படிம்பாங்க. இல்லைன்னா இப்போ மூத்தவர் ஒரு ஆள் தனியாக ஒரு வீட்டில் இருக்காருன்னா இளையவர் பிள்ளைகளை பராமரிக்கிறாங்கன்னா அம்மாவை பராமரிக்கிறாங்கன்னா நீ அம்மாவை இப்படி பார்த்துருக்கலாம், அம்மாவுக்கு இப்படி வைத்தியம் கொடுத்துருக்கலாம், அம்மாவுக்கு இந்த உணவு முறையில கொடு அப்படின்னு அவர் ஒன்று சொல்லிட்டு போயிடுவாரு. அது நம்மளுக்கு வந்து சங்கடமா இருக்கும். ஏன் அம்மா சார்ந்த விஷயத்துல, அம்மா நாலு நாலுங்கிற அம்மா சார்ந்த விஷயத்துல மூத்த சகோதரனுடைய கருத்துக்கள் நம்மளுக்கு எதிர்மறையாக இருக்கும். நாலுக்கு எட்டுல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடங்கிறது நாலுக்கு பன்னெண்டு. அப்படின்னா இளைய சகோதர சகோதரர்கள் அவருடைய கருத்தாழ்மையை கேட்கும் பொழுது அது வந்து விரயங்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதை மட்டும் நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணி அம்மா விஷயத்துல சொத்து விஷயத்துல அவங்களுடைய சொல் கேட்காம நம்ம நம்மளே தற்காத்துட்டா நம்ம வாழ்க்கை ஜெயிச்சு போடலாம் அப்படின்னு உணர முடியும். அப்படின்னா குரு அப்படிங்கிறவர் சரிங்களா இருக்கிற இடம் பதினொன்று லாபஸ்தானம் சரிங்களா. அவர் என்ன ஆதிபத்தியம் ஐந்து எட்டு. அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் எப்படி இது ஐம்பது பர்சன்ட் அது ஐம்பது பர்சன்ட் கொடுக்கணுங்கிற பிராப்தம். ஐந்தாம் இடத்து வேலையும் செய்யணும், எட்டாம் இடத்து வேலையும் செஞ்சே ஆகணும் சரிங்களா. அப்படின்னா அவர் வந்து கவனமாக தான் இருக்கக்கூடிய காலம். இதை நம்ம எப்படி உணரலாம் அப்படின்னா ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு பிரின்சிபல் அப்படிங்கிறவங்க நிறையா படிச்சிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு மொத்த காலேஜுக்கு பிரின்சிபலாகவே அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அதே பிரின்சிபலாக இருக்கிறவங்க முக்கியமான டென்த்து டுவெல்த்து இப்படிப்பட்ட பாடங்களில் இப்படிப்பட்ட வகுப்புகளில் ஒரு சப்ஜெக்ட் எடுப்பாங்க சரிங்களா. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேக்ஸ் மாதிரியான ரொம்ப டஃப்பான டெரரான சப்ஜெக்ட் வந்து எடுப்பாங்க. அப்படி எடுக்கும் பொழுது கிளாஸுக்குள்ள வரும்பொழுது அவங்க யாரு, ஆசிரியர் அப்படிங்கிற போதல் இருப்பாங்க. அதே அவங்க அந்த கிளாஸ்ல பாடம் சொல்லி கொடுத்து முடிச்சு கிளாஸை விட்டு வெளியில போயிட்டாங்கன்னா அவங்க பிரின்சிபல் அப்படிங்கிற அதிகார தோரணைக்கு வந்துருவாங்க. அப்படிதான் குரு ரெண்டு ஐடியேஷன் வேலை பண்ணும். ஐந்துங்கிற அன்பை அவங்க தான் செலுத்தணும், எட்டுங்கிற ஸ்ட்ரிக்டை அவங்க தான் கொண்டு வரணும். எங்க கிளாஸ் டீச்சர் நல்லவங்க, நல்லா புரியும்படியும் அவங்க பாடம் நடத்துவாங்க, பிரின்சிபலாக இருந்தாலும் நல்லா நடத்துறாங்க அப்படிங்கிறது ஐந்து. அவங்க ரொம்ப டெரரானவங்க, எங்க பிரின்சிபல் மேடம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஃபார்வேர்டு அப்படின்னா அது எட்டு. அப்படின்னா இந்த ரெண்டு ஆதிபத்தியம் பெறனால நம்ம வந்து ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுவோம். எப்படி கத்தியை கையில பிடிப்பது போன்று. ஒரு கூர்மையான கத்திங்க எங்கிட்ட பிடிச்சாலும் நம்ம வந்து கரெக்டாக பிடிக்கலாம், நம்ம கையில அறுபட்டுறோம். ஆனா அதோட முனி இருக்குல்ல, இதான் ஷார்ப்பான பக்கமா இதை இப்படி பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கையில படாது சரிங்களா. கரெக்டான முறையில் கையில பிடிச்சா கரெக்டான முறையில் வந்து பயன்படுத்த முடியும். எப்படின்னா ஒரு மருத்துவர் கையில இருக்கிற அறுவை சிகிச்சை கருவிகள் மிகவும் கூர்மையானவை. அவங்க அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா கையிலையோ காலையோ வெட்டுக்காரனா லேசா அறுத்து சர்ஜரி பண்ணி உடல் நோயை நீக்குறாங்க சரிங்களா. ஆனா அதுவே ஒரு பொதுமக்களுக்கு எதிராக செயல்படுகின்ற வன்முறை தூண்டுகின்ற ஒரு சில நண்பர்களுக்கு அவங்க கையில வச்சுருக்க கத்தி எது செய்யுது? உயிரை வந்து மாய்க்குது. சரிங்களா? அப்போனா கத்தி அப்படிங்கிறது ஒன்று தான். அது டாக்டர்கிட்ட இருந்தால் மக்களுடைய உயிரை காப்பாத்துது. அதே இது தேச துரோகிகள்கிட்ட இருந்தோன்னா மனிதனோட உயிரை பறிக்குது. சரிங்களா? ரெண்டுமே ஒன்று தான், பொருள் ஒன்று தான். அது போல இந்த குரு அப்படிங்கிறவர் ஒரே ஆள் தான். இந்த ரெண்டு வேலை செய்யணும். அப்படின்னா கவனமாக இருக்கணும். ஏன்னா ஐந்து எட்டு அப்படிங்கிறது சித்த பிரம்மை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படின்னா நம்ம இதை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அரச மரத்துக்கு ரெகுலராக தண்ணி ஊற்றுறது. இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திருக்கோயில்களையும் பார்த்தீங்கன்னா இப்போ சனி பயிற்சி அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பயிற்சிக்கு வந்து பூஜா பங்கம் பண்ணுவாங்க கோயிலில், இல்லைங்களா? ராகு பயிற்சிக்கு பண்ணுவாங்க, குரு பயிற்சிக்கு யாகம் பண்ணுவாங்க. இப்படி யாக சாலைகளில் யாகத்திற்கு அரச மரத்து குச்சிகள் வாங்கி தருவது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் வாங்கி தர்றது, இப்படி ஏதாவது ஒரு யாகம் சம்பந்தமான ஒரு விஷயத்திற்கு நாம் ஒரு செயல் செய்யும் பொழுது அது நமக்கு நன்மையாயிடும். எட்டு அப்படின்னா எரிகின்ற பொருள், எரிக்கும் பொருள். சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்ம என்ன செய்யலாம், நம்ம வீட்டிலேயே ஒரு கணபதி ஹோமம் மாதிரி ஒரு யாகம் வளர்த்துக்கிறது நம்மளுக்கு ஒரு நன்மை கொடுக்கும். சரிங்களா? அது வந்து அவங்களோட தனிப்பட்ட செயல். என்னால் ஒரு பத்தாயிரம் செலவழிச்சு யாகம் பண்ண முடிஞ்சா வீட்டுக்குள்ள பண்ண போகிறேன். என்னால் முடியலையா அரச மரத்து குச்சியை கடையில் போய் கேட்குறேன், ஐயா எனக்கு அரச மரத்து குச்சி வேணும் அப்படின்னு கேட்டால் கடையில் தனியாக ஒரு கெட்டை தூக்கி கொடுத்துருவாங்க. அதை கொண்டு போய் யாகம் வளர்க்குற இடத்துல இருந்தாங்க சாமி யாகம் நடக்கும் பொழுது இந்த அரச மரத்து குச்சியை யாகத்தில் சமர்ப்பணம் பண்ணுங்கன்னா முடிஞ்சது, இவ்வளவுதான், வேற என்ன? இப்படி எளிய முறை ஜோடம் இல்லையா? பக்கத்தில் ஒரு குலதெய்வம் கோயில் இருக்கு, பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கு. நம்ம வந்து அச்சு வெள்ளம் மண்ட வெள்ளம்பாங்க. அது உருவத்தோட்டத்துல வந்து அதீத தி தித்திப்பானது உருவமாக இருக்கிறது. அப்படின்னா உருவமாக இருக்கின்ற ஒரு பொருளை நெருப்பு அக்னியில் சமர்ப்பணம் ஹீட் பண்ணி அதை உருகுது பொங்க வைக்கிறப்ப. அப்புறம் உருவம் இல்லாம உருகி போயிடுது இல்ல, அது போல உருவமாக இருக்கின்ற ஒரு பிரச்சனையை உருவம் இல்லாம ஆக்குறது அப்படின்னா எட்டு தான். சரிங்களா? திடீர் நிகழ்வுகள் அப்படின்னா அந்த செயலை நீங்க செய்யும் பொழுதும் நமக்கு ஒரு பிரச்சனைகளா வருது அப்படி மாதிரி தோணுச்சுன்னா இந்த கைங்கரியத்தை செய்யுங்க, உங்க பிரச்சனை வந்து சால்வேஷன் ஆயிடும். இவ்வளவுதான் எளிய முறை ஜோடம் ஏஎல்பி அப்படிங்கிறதும். நம்ம சேனல்ல இப்படி சிம்பிள் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்களா? நம்முடைய சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி பலன்கள், ராகு பயிற்சி பலன்கள், குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னு மூணு பயிற்சியும் வரிசைக்கு போட்டு முடிச்சிருக்கோம். நாளைக்கு வந்து ஜாதக அனலைசிஸ்க்கு போவோம். சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய சப்போர்ட் அனைவருக்குமே, எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே நன்றி சொல்கிறோம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.